வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உரமானியம் பெறாத விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரும் பணம். தற்காலிக ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இந்தியாவை அதிர வைத்த டெல்லி குண்டுவெடிப்பு மற்றும் ஒரு பெண் மருத்துவர் கைது. இனி விரிவான செய்திகள். வழங்கப்படாத ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாததால் ஓட்டுநர் உரிமங்களை வழங்குவது நிறுத்தப்பட்டது. இதையடுத்து அதற்கு பதிலாக தற்காலிக ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட்டது. இவ்வாறு அச்சிடுவதற்கு மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டுநர் உரிமங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தற்போது அச்சிடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஓட்டுநர் உரிமம் மூன்று இடங்களில் அச்சிடப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இது வெரகராவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறையின் முக்கிய மையத்திலும் கம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரத்தில் கூடுதல் மையங்களிலும் இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தினமும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஓட்டுநர் உரிமங்கள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுநர் உரிமங்களானது ஒரு நாள் சேவையின் கீழ் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். சாதாரண சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் ஓட்டுநர் உரிமங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி ஐநூறு என குறிப்பிட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் தெரிவித்துள்ள கருத்தின்படி திரட்டப்பட்ட ஓட்டுநர் உரிமங்களை அடுத்த இரண்டு வாரங்களில் அச்சிட்டு விநியோகிக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பத்து லட்சம் ஓட்டுநர் உரிம அட்டைகள் விரைவில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை உரமானியம் பெறாத விவசாயிகளுக்கு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த விவசாயிகளுக்கு செவ்வாய்க்கிழமைக்குள் பணம் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதுவரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி பதினைந்து விவசாயிகளுக்கு பெரும்போக உரமானியம் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பொலனறுவை உள்ளிட்ட பல பிரதேசங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கு உரமானியம் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் தொடர்பாக காஷ்மீர் அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வந்த பெண் மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் கார் குண்டுவெடிப்பை அடுத்து காஷ்மீர் அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வந்த அதில் மற்றும் முசம்மில் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தாக்குதல் சம்பவத்தில் பல மருத்துவர்களுக்கு தொடர்பிருப்பது தெரிய வந்தது. இதனிடையே குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய பெண் மருத்துவர் சாயின் சயித் மற்றும் இரண்டு மருத்துவர்களும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் பரிதாபத்தில் உள்ள அல் பகாக் பல்கலையில் பணியாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய தெற்கு காஷ்மீரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த மருத்துவர் பிரியங்கா சர்மாவை பயங்கரவாத தடுப்பு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஹரியானாவை சேர்ந்த இவர் அனந்த்நாக்கில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வந்துள்ளார். இதேவேளை காஷ்மீரை சேர்ந்த இருநூறு மருத்துவ மாணவர்கள் தற்போது பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையின் கண்காணிப்பில் இருந்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.